மீனராசி சந்திர தசை. இந்த சந்திர மகாதசை அப்படிங்கிறது இந்த மீனராசிக்கு நன்மை செய்யுமா? ஏன்னா இப்ப ஜென்ம சனி, அதாவது ஏழரை சனியில ஜென்ம சனியா போயிட்டு இருக்கு. இந்த ராசிக்கு ஐந்தாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சந்திர பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை, இது யோகம் செய்யக்கூடிய தசை தான். இந்த ஏழரை சனியில நன்மை செய்யுமா? எந்த வயது காலகட்டத்துல வரும்? இந்த மூன்று நட்சத்திரம் இருக்கு இந்த மீனராசியில. பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு, பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எழுபது வயசுக்கு மேல பத்து வருடங்கள் இந்த சந்திர தசை வரும், நடப்புல வரும். அதே உத்திரட்டாதி உங்க சுய ஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து உத்திரட்டாதி ரேவதி இந்த ரெண்டு நட்சத்திரக்காரர்களுக்கும் நாற்பது வயசுக்கு மேல இந்த சந்திர மகாதசை அப்படிங்கிறது வரும். அதாவது எழுபது வரைக்கும் இந்த சந்திர மகாதசை அப்படிங்கிறது என்ன பண்ணும்? ஏன்னா ஏழரை சனி போயிட்டு இருக்கு, ஜென்ம சனி. இது வரமா சாபமா? இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினாவே நல்லது செய்யக்கூடிய அமைப்புல தான் வந்துருவார், யோகம் செய்யக்கூடிய அமைப்புல தான் வருவார். இதே லக்னமா இருந்தா யோகம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த தசை. வேற லக்னமா இருந்தா அந்த லக்னத்துக்கு சந்திர பகவான் என்ன ஆதிபத்தியத்துக்கு வரார், அவரும் யோகம் செய்யக்கூடிய லக்னமா வந்துட்டா சிறப்பு. யோகம் செய்யக்கூடிய லக்னம்னாக்கா கடக லக்னம், சிம்ம லக்னம், செவ்வாயோட லக்னங்கள் மேஷம், ஆஹ் விருச்சிகம், குருவுடைய லக்னம், இது மாதிரியான லக்னங்கள் வந்துட்டா இந்த சந்திர பகவான் அப்படிங்கிறது நல்லது செஞ்சிரும். ஏழரை சனியில நல்லது செய்யுமா? என்ன ஒண்ணு, இந்த லக்னத்துக்கு ஆறாம் அதிபதியாவோ எட்டாம் அதிபதியாவோ இவர் வரக்கூடாது. அதாவது கும்ப லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி, ஆனா தனுசு லக்னத்துக்கு எட்டாம் அதிபதியா வந்துருவார். மீனராசி தனுசு லக்னமா வந்தீங்கன்னாக்கா எட்டாம் அதிபதி தசையா வந்துடும். அப்ப ஐந்து கூடைய ஒரு பலன்களையும் இந்த சனி பகவான் கொடுக்கும், எட்டாம் அதிபதிக்கு உண்டான பலன்களையும் கொடுக்கும். அதாவது தனுசு லக்னமா வந்தா மட்டும், தனுசு லக்னம் வரல வேற எந்த லக்னமா வந்தாலும் சரி, இந்த சந்திர பகவான் அப்படிங்கிற ஒரு யோகமாக வந்தால் அந்த லக்னத்துக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். அவயோகராக வந்தால், அவயோகர்னாக்கா சனியோட வீட்டுக்கு அவயோகர். மகர லக்னத்துக்கும் கும்ப லக்னத்துக்கும் சுக்கிரனுடைய லக்னம் இருக்கு இல்லையா, இந்த ரிஷப லக்னம், துலா லக்னம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து கன்னியா லக்னம், அந்த லக்னத்துக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்துக்கு தான் கொடுப்பார். அந்த லக்னமா வந்தீங்கன்னாக்கா இது வந்து ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்துல மறைமுக சுப தொடர்புல இருந்தால் சிறப்பு. வேற லக்னமா இருந்து அந்த லக்னத்துக்கு இந்த சந்திர பகவான் யோகாதிபதி இல்லை, அவயோகராக வந்தால் மூணு ஆறு பத்து பதினொன்னு ஆகிய இடங்களா இந்த சந்திர பகவான் இருக்கிற இடமா வந்துச்சுனாக்கா சிறப்பு. ஏன்னா சந்திர பகவான் இருக்கிற இடத்த ஈஸியா சொல்லிடலாம். இப்ப நட்சத்திரம் எது அப்படின்னாக்கா புரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இந்த மூன்று நட்சத்திரத்தை பத்தி தான் நம்ம பேசுறோம். சந்திர மகாதசை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துல இருக்கிற மாதிரி தான், வேற எங்கேயும் இருக்க மாட்டார் அவர். வேற எந்த லக்னமா நீங்க இருந்தாலும் சரி, இந்த ராசியில இந்த மூணு நட்சத்திரத்துல ஏதோ ஒரு நட்சத்திரம், நீங்க எந்த நட்சத்திரமா இருக்கிறீங்களோ அந்த நட்சத்திராதிபதியா இருப்பார். வீடு கொடுத்த கிரகத்தையும் பார்க்கணும். வீடு கொடுத்த கிரகம்னாக்கா குரு.
இப்ப நட்சத்திரம் கொடுத்த கிரகம் இருக்கு இல்லையா, கால் கொடுத்த கிரகம், அதையும் பார்க்கணும். இவ்வளவு இருக்கு அதுல. இது மாதிரி மறைமுக சுப தொடர்புல வந்துச்சுனாக்கா பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை அப்படிங்கிறது சிறப்பு. நாற்பது வயசுக்கு மேல இந்த தசை வருது அப்படின்னாக்கா வயதான காலகட்டத்துல வந்தா கூட சிறப்பு. இப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வயசான காலகட்டத்தில் தான் வரும். எழுபது வயசுக்கு மேல எண்பது எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த சந்திர மகாதசை அப்படிங்கிறது வருது. வயசான காலத்துல இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தசை வந்து எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்கலாம். ஆனால் பசங்களுடைய வளர்ச்சி அஞ்சுனாவே பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னாவே பசங்கள் தான், வாரிசுகள் தான். அந்த வளர்ச்சி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு, தொழில் எல்லாமே நல்லா இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு, ஜென்ம சனியா போயிட்டு இருக்கு. உங்களுடைய வாரிசு அது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கலாம். பெண்களா இருந்தா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு இருக்கலாம், ஆண்களுக்கும் கல்யாணம் ஆயிருக்கும், பேரப்பத்தியோட தான் இருப்பீங்கன்னு வச்சுங்களேன். இந்த டைம்ல அந்த பெண் கொடுத்தீங்களா அந்த இடத்துல ஒரு தொழில் ஆரம்பிப்பாங்க, ஒரு வேலை நல்லா இருக்கும் அவங்களுக்கு. இப்ப தொழில் ஆரம்பிக்கல, வேலையில இருக்காங்கனாக்கா அந்த வேலை நல்லா இருக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கிறது, அது மாதிரி அவங்களோட வளர்ச்சி உங்களுக்கே தெரியாது. அது பரவாயில்ல, உங்களை விட அவங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினா இது இப்படிதான் செய்வார் இந்த வயதான காலத்துல. நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, அந்த தொழில் உங்களுக்கு சிறப்பு, தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம். ஏன்னா பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சொல்ல தேவை, ஏன்னா குருவுடைய நட்சத்திரத்துல இருக்கார், தொழில் ஸ்தானாதிபதி நட்சத்திரத்துல இந்த சந்திர பகவான் இருக்கிறார். வீடு கொடுத்த கிரகம் குரு பகவான், இந்த நட்சத்திராதிபதியும் குரு பகவான். அவர் வந்து எப்படி இருந்தாலும் சரி இந்த வயசான காலத்துல பெருசா உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த நட்சத்திர கால் கொடுத்த கிரகம் சனி. இந்த ராசிக்கு பதினோராம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி, விரையாதிபதினு சொல்லக்கூடியவர், லாபஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். நியூட்ரல் தான். உங்க சுய ஜாதகத்துல சனி பகவான் மறையக்கூடாது. உங்க லக்னத்துக்கு மறையாமல் இருந்தால், இந்த ராசிக்கு மறையாமல் இருந்தால் இந்த சந்திர மகாதசை அப்படிங்கிறது நல்லாவே இருக்கும் வாரிசுகளுக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் ஒரு தொழில் பண்றீங்கன்னா தொழில் நல்லா இருக்கும். மறைஞ்சிருந்தால், ராகு கேதுவோடு சேர்ந்திருந்தால் உங்க சுய ஜாதகத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். உடல்நல சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கும், நோய் நொடி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொடுக்கும், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த டைம்ல வயசான காலத்துல ஒரு தொழில் பண்றீங்கன்னாக்கா ஒரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, சுப கடன்களாக மாத்திக்கிறது நல்லது. எதுவுமே உங்க வேலை செய்றீங்கன்னாக்கா அந்த வேலையை வச்சு சுப கடன் வாங்கிங்க. நீங்க ப்ராப்பர்ட்டி வச்சு இந்த டைம்ல சுப கடன் வேண்டாம். எந்த கடனுமே ப்ராப்பர்ட்டி வச்சு வாங்காதீங்க. இன்னொருத்தரை நம்பி கடன் வாங்குறது நல்லது கிடையாது. ஏன்னா சனியோட நட்சத்திரத்துல இருக்கிறதுனால உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்றேன், ரொம்ப ரொம்ப கவனமா தொழில் பண்ணணும். ஏன்னா தொழில கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலம். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி தான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு பக்கம் வருமானம் வரும், ஒரு பக்கம் செலவாயிட்டே இருக்கும். சேமிப்புங்கிறது இருக்காது, ரொம்ப ரொம்ப சேமிப்பு இருக்காது. அதிகபட்சமா கடன்ல தான் போகும், மைனஸ்ல தான் போயிட்டே இருக்கும் உங்களுக்கு வருமானங்கிறது. இன்னொன்னு, இந்த உடல்நிலையை பார்த்துக்கிறது நல்லது. உணவு பழக்க வழக்கங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப முப்பத்தஞ்சு நாற்பது வயசுக்கு மேலதான் சொல்லியிருக்கேன். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படிதான் வரும். ரேவதி நட்சத்திரம் அப்படின்னாக்கா புதனோட நட்சத்திரம். இந்த ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பாதகாதிபதி நட்சத்திரம் இருக்கிறார் சந்திரன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். ஏன்னா சந்திரனோட வீட்டுக்கு விரையாதிபதியாகவும் மூணாம் அதிபதியாகவும் வர்றதுனால புதன் குருவுடைய பார்வை, குருவுடைய சேர்க்கை, அப்படி இல்லைனாக்கா குருவுடைய நட்சத்திரம் இல்லை உங்க லக்னத்துக்கு யோகம் செய்யக்கூடிய நட்சத்திரம் ஏறி இருந்தால், மறைமுக சுப தொடர்புல இந்த புத பகவான் இருந்தால் சிறப்பு, அருமையா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த புதன் தசை அப்படிங்கிறது. இது தவிர்த்து வேற எங்க இருந்தாலும் சுபகிரக நட்சத்திரம் ஏறலைனாக்கா கொஞ்சம் கவனமா இருக்கணும். எப்படி பார்த்தாலும் சரி, நீங்க ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா அந்த ப்ரொமோஷன் தடை தாமதங்களை கொடுத்துனே இருக்கும். ப்ரொமோஷன் அப்படிங்கிறது அது தடை தாமதங்கள்ல இருக்கும், அதாவது ப்ராசஸிங்ல தான் இருக்கும் எப்பவுமே. என்ன பதில் அப்படிங்கிறது ரொம்ப லேட் ஆகும். உங்களை விட உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாக்கா டக்கு டக்குன்னு ஒரு ஒரு பொசிஷனுக்கு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் வந்து அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஒரு சில பேர் கொடுக்கும். யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் பரவாயில்ல, யோகம் செய்யாத இடத்துல இருந்தால் நிறைய கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலைகளாக ஏற்படும். எதை எதிர்பார்ப்புகளை இப்போ விட்டுருங்க. அந்த ஜென்மசனியில எதிர்பார்ப்புகளை விட்டுருங்க. நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தடையை கொடுக்கும். எதிர்பார்க்கல அப்படின்னாக்கா கூப்பிட்டே கொடுப்பாங்க. இதுதான் அந்த ஏழரை சனியில பெரிய விஷயமே. நீங்க எதெல்லாம் நீங்க தொடங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல தோல்வி கொடுக்கும். நீங்க அதை பத்தி கவலையே படாதீங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்க வேலையை பார்த்துட்டே இருந்தீங்கன்னாக்கா அந்த வேலையில உயர்வு, ப்ரொமோஷன், சம்பள உயர்வு எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைச்சிரும். இன்னொன்னு, யாரையும் நம்பக்கூடாது. இந்த ரேவதி நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா சொந்த பந்தங்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. தனிமையில இருக்கிறது நல்லது. இப்ப நட்பு வட்டாரம் கூட நிறைய பேருக்கு உடையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நட்பு வட்டாரம் அது இதுன்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எல்லாம் இருந்திருப்பாங்க. உங்களுக்கே தெரியாது, உங்களுக்கு பின்னாடி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அந்த நட்பு வட்டாரம் பிரியறதுக்கு, யாருக்கோ ஒருத்தருக்கு முன்னிக்கிறதுக்கு, பணம் கொடுக்கறதுக்கு, இது ஏதோ ஒன்று நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தர் வந்து கேட்க மாட்டாங்க, யாரோ ஒருத்தர்லாம் பணம் கேட்க மாட்டாங்க. தெரிஞ்ச நெருங்கிய நட்புக்கள், நெருங்கிய சொந்தங்கள் அவங்க தான் வந்து கேட்பாங்க. இது மாதிரி வந்து பணம் கொடுங்க, நீங்கள் தான் என்னை காப்பாற்றணும், வாழ்க்கையை நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் இந்த டைமில் தான் ஐஸ் வைப்பாங்க. சொல்லவே தேவையில்லை. இந்த டைமில் தான் அப்படியே உருகிருவீங்க. அப்படியே ஐஸ் கட்டியாக உருகி உங்ககிட்ட பணம் இல்லைன்னா கூட இன்னொருத்தர்கிட்ட வாங்கி கொடுக்கறது. இது மாதிரி கொடுத்துட்டு அவன் வாங்கிட்டு போனோம் வாங்கிட்டு போனோம் தான். அதுக்கப்புறம் தான் தெரியும், அவங்களுக்கே தெரியாது. அவன் ஏமாத்தணும்னு வாங்கி இருக்க மாட்டாங்க, அவங்க எடுத்துட்டு போய் போட்ட இடத்துல அது வராது. அது மாதிரி ஏதோ ஒரு அந்த டைம் அது மாதிரி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்று ஷேர் மார்க்கெட்டு, இதெல்லாம் வந்து தயவு செஞ்சு வேண்டாம். ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறது, ரியல் எஸ்டேட் பண்ணுறது, இது மாதிரி டைம்ல ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்கன்னா பண்ணக்கூடாதுன்னு சொல்லலை, கொஞ்சம் பார்த்து பண்ணணும். யாரையுமே நம்பி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேண்டாம், கொஞ்சம் ஒதுங்கியே இருக்கிறது நல்லது. இப்போ வந்து நெகட்டிவாக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. சந்திர தசை உங்களுக்கு அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா, யோகா தசை தான் இது இல்லைன்னு சொல்லலை, அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்துச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்துல ராகு இல்லைன்னா கேது இருந்தான்னு வச்சுக்கலாம், கூடவே சொல்லவே தேவையில்லை, உங்களுக்கு அந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ராகு கேதுவோட சேரக்கூடாது இந்த சந்திர பகவான். நட்சத்திராதிபதி ராகு கேது கூட சேரக்கூடாது. உங்க சுய ஜாதகத்துல இந்த மூன்று நட்சத்திராதிபதிகள், அதாவது சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதிகள் ராகுவோட சேரக்கூடாது. சேர்ந்திருந்து வக்கரமானா சிறப்பு. அப்படி இருந்தா ஓரளவுக்கு பரவாயில்ல.
கிட்டத்தட்ட ஓரளவு வந்துடும். இத்தனைக்கும் வருமானம் அது இது வேலை வாய்ப்பு ஏதோ உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நடந்துடும். இன்னொன்று சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் சந்திர தசையில. வீட்டில் வந்து வாரிசுகள் இப்போ எதுக்கு ரெடியாக இருக்காங்க, இப்போ வேலைக்காக ரெடியாக இருக்காங்களா வேலை கிடைக்கும். தொழில் பண்ண ஆரம்பிக்கிறாங்களா தொழில் பரவாயில்ல. சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் பத்தாம் அதிபதி இப்போ நாலாம் இடத்துல இருக்காரு. வேலையும் நல்லா இருக்கும், தொழிலும் நல்லா இருக்கும். உங்களுடைய வாரிசுகளுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது திருமணத்தை பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடியது எல்லாமே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதிக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அத்தனையும் கொடுக்கும் உங்களுடைய வாரிசுகளுக்கு. கடன் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமா இருங்க. உணவு பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த சந்திர தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். இந்த சந்திர தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லபடியா போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா உங்களுக்கு தசை நல்லா இருக்கு, நீங்க கொஞ்சம் பார்த்து போகலாம். இல்ல ரொம்ப கஷ்டப்படுறேன் சந்திர தசையில, ஏன்னா சந்திர தசையில பிரிவு இருக்கு, ரெண்டு பகுதி இருக்கு, முன்னாடி அஞ்சு வருஷம் பின்னாடி அஞ்சு வருஷம். அதாவது சந்திர தசையில சனி புத்தி சென்ற பகுதி தான் பிரியும். அந்த சனி புத்தியிலே நீங்க தெரிஞ்சுக்கலாம் அடுத்த அஞ்சு வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அந்த சனி புத்தியில வந்து அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு பரவாயில்ல அப்படின்னாக்கா அந்த சனி புத்தி வரைக்கும் தான் நல்லா இருக்கும். அதன் பிறகு கொஞ்சம் கம்மி தான், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் இப்ப சனி புத்திக்கு அப்புறம் போயிட்டு இருக்கு நல்லா இருக்கு அப்படின்னாக்கா பரவாயில்ல அப்படின்னு நல்லபடியா போகும். இல்ல அந்த சனி புத்திக்கு அப்புறம் கொஞ்சம் கஷ்டத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னாக்கா நீங்க முதலீடு இது மாதிரி கொஞ்சம் பார்த்து போறது, நிதானமா போறது நல்லது. சந்திர தசையை பொறுத்த வரைக்கும் உங்க சுய ஜாதகம் அதிகப்படியா உங்க சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து. நன்றி.